எங்கள் தினசரி அப்பம். என் சமூகத்தில் என் தாசனாகிய தாவீதுக்கு எந்நாளும் ஒரு விளக்கு இருக்கத்தக்கதாக. 1 இராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, 7 குத்து விளக்கின் மத்தியில் உலாவுகிற கர்த்தர் உங்கள் நடுவே உலாவி உங்களுக்குள்ளே வாசம் பண்ண போகிறார். நீங்கள் தான் அவருடைய கரத்தில் இருக்கிற பொன் குத்து விளக்கு. ஆண்டவர் இந்த உலகத்தில் உங்களை பிரகாசிக்கும்படியாக தெரிந்து கொண்டிருக்கிறார். இருள் நிறைந்த இந்த உலகத்திலே நீங்கள் அவருக்கென்று ஒளியாய் இருப்பீர்கள். நீங்கள் மலையின் மேல் இருக்கிற பட்டணம் ஒருபோதும் மறைவாய் இருக்க முடியாது. பிரியமானவர்களே, அவர் உங்களை நேசிக்கிறபடியினால் அவர் தம்முடைய கைகளில் உங்களை ஏந்தி இருக்கிறார். அணைந்து போன உங்கள் வாழ்வு திரும்பவும் பிரகாசிக்கப் போகிறது. தேவனால் ஏற்றப்பட்ட விளக்கு இரவிலும் ஒருபோதும் அணையாது. கர்த்தர் அந்த விளக்கை அணையாமல் பாதுகாப்பார். ஆமேன்.